வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தமிழக வீரரான நடராஜன் பார்த்தீங்கன்னா செம்ம கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. நடராஜனால தான் சிஎஸ்கே ஓரளவுக்கு வந்து தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். கேகேஆருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையான போட்டி செம்மையான ஒரு கேமு, செம்மையாக வந்து போச்சு. ஒரு சைடு வந்து ரசல் வந்து சிக்ஸர் மலை பொழிய, இன்னொரு புறம் வந்து கிளாசன் வந்து சிக்ஸர் மலை வந்து பொழிஞ்சிருக்காரு. இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான சிக்ஸர்கள் வந்து போச்சுங்க. கேகேஆர் சைட்லேருந்து எத்தனை சிக்ஸ் வந்து போயிருக்கும் அப்படின்னா பதினோரு சிக்ஸ் வந்து கேகேஆர் சைட்லேருந்து வந்து அடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட சளைச்சவங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து கிடையாது. பதினஞ்சு சிக்ஸர்களை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பறக்க விட்டுருப்பாங்க. அதுலேயும் கிளாசன் வந்து இருபத்தி ஒன்பது பந்தில் அறுபத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பார். கடைசி ஓவரில் அவுட் ஆகிட்டார். இவர் அவுட் ஆகாமல் இருந்திருந்தாருன்னா என்னால் சன்ரைசர்ஸ் வந்து ஜெயிச்சிருக்கலாம். இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகிட்ட இருக்கக்கூடிய டெத் ஓவர் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறப்ப கம்மின்ஸு மற்றும் நடராஜன் ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. அதில் கம்மின்ஸ் இயர்லியராகவே ஓவரை முடிச்சிட்டாரு. புவனேஸ்வர் குமார் ஓவர்லாம் வந்து பிரிவிரின்னு பிரிச்சுட்டாங்க கேகேஆர். ஏன்னா ஆரம்பத்தில் அந்த முதல் ரெண்டு ஓவர் பால் நல்லா ஸ்விங் ஆனப்போ புவி வந்து நல்லா போட்டார். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அவருடைய ஓவரை வந்து அதிகமான ரன்கள் போயிடுச்சு, அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து நாலு ஓவர் போட்டு ஐம்பத்தோரு ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் கூட புவனேஸ்வர் குமார் வந்து எடுக்கலை. இன்னொரு புறம் மார்க்கோ ஜான்சன் ஓவரே வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கம்மின்ஸ் ஓவரில் மட்டும்தான் அதிகமான ரன்கள் வந்து போகலை. ஃபேஸ் ஃபேஸ் பவுலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இன்னொரு புறம் வந்து நடராஜன் நாலு ஓவர் போட்டு முப்பத்தி ரெண்டு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து அவர் வந்து கைப்பற்றியிருப்பார். வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா நடராஜன் வந்து கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஆரம்பத்தில் வந்து நல்லா போட்ட புவனேஸ்வர் குமார் கூட கடைசி நேரத்தில் வந்து ஃபோர் சிக்ஸ்னு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அவருடைய ஓவர்லலாம் ரசல் வந்து அடுத்தடுத்து ஃபோர் சிக்ஸ் அடிக்க ஆரம்பித்தார். ஆனால் நடராஜன் ஓவரில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஃபோர் சிக்ஸ் அதிகமாக வந்து போகலை, ரன்களையும் வந்து கண்ட்ரோல் பண்ணார். மூணு விக்கெட்ஸும் வந்து எடுத்திருக்காரு. இதன் மூலமாக தமிழக வீரரான நடராஜன் சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கான்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கேமில் வந்து நடராஜனும் வந்து ரன்களை வாரி வழங்கியிருந்தாருன்னா கண்டிப்பாக கேகேஆர் வந்து இரநூத்தி முப்பது ப்ளஸ்லாம் வந்து போயிருப்பாங்க. நடராஜன் தான் ஓரளவுக்கு வந்து ரன்னை வந்து கண்ட்ரோல் பண்ணார். இப்போ அதுக்கப்புறம் அண்ணன் சன்ரைசர்ஸும் கடைசி ஓவர் கடைசி பால் வரைக்கும் போய் தான் வந்து தோற்றுருப்பாங்க. இதனால நட் ரன் ரேட்டில் வந்து ப்ளஸ் டூவில் தான் வந்து ஜீரோ பாயிண்ட் டூவில் தான் வந்து கேகேஆர் அணி வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் செவனில் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் அந்த வகையில் வந்து மூணாவது இடத்துல தான் இப்போதைக்கு வந்து கேகேஆர் வந்து இருக்காங்க. நடராஜனும் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா நெட் ரன் ரேட்டில் அதிகமாக போவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அப்போ வந்து ஆரம்பத்திலே ரன் ரேட்டில் அதிகமாக போயிட்டாங்கன்னா அது சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு பிரச்சனை. கேகேஆர் வந்து இது வரைக்கும் ரெண்டு முறை கப்பு ஜெயிச்சிருக்காங்க. அதில் ஒரு முறை ஃபைனலாக சிஎஸ்கே தோற்கடிச்சிருக்காங்க. அதை வந்து மறந்துடக்கூடாது. அதுலேயும் வந்து போன சீசனில் ரிங்கு மட்டும் தான் அடித்தார். இப்போ ரசலும் ஃபார்முக்கு வந்துட்டார். ஒரு புறம் ரசலு, ஒரு புறம் ரிங்கு, செம்ம டேஞ்சரான ஒரு டீமாக வந்து மாறி இருக்காங்க. அந்த வகையில் நடராஜன் சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணதுனால தான் பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தொடர்ந்து முதல் இடத்தை வந்து தக்க வச்சிருக்காங்க. நன்றி.